ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இன்னும் சில நாட்களில் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் தரப்போகிறேன். நீ எதற்குமே கலங்காதே. எல்லையற்ற மகிழ்ச்சியோடு நான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ கவலைப்படாதே. உனக்கான நல்ல விடியல் காத்து கொண்டிருக்கிறது. ஏன் எப்போதும் உன்னுடைய மனதோடு நீ போராடிக்கொண்டே இருக்கிறாய்? அப்படி போராட வேண்டிய எண்ணம் இருந்தால் என்னுடைய ஆரத்தி பாடலை தினமும் கேள். உன்னுடைய மனது அமைதியடையும். நல்லது நடக்கும். உன் மனதில் நேர்மறை குடியேறும். நான் உன்னுடன் இருக்கும்போது ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமுமே இருக்காது. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாகவே நடக்கும். அதில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை. அதை நீ முதலில் நீ நம்ப வேண்டும். என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உனக்கு எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றி கிடைக்கும் என்ற தன் நம்பிக்கை உனக்குள்ளே வேண்டும். நிச்சயமாகவே உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கை எந்த சாலையில் நீ போனாலும், நீ எண்ணியது நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எண்ணாதது நடந்தாலும் எல்லாமே உன் விதி ரேகைகளின் விளைவே, ஊழ்வினையே. நீ கருப்பையில் இருக்கும்போதே நீ போக போகிற பாதைகளும் இறுதியில் இருக்க வேண்டிய இடமும் நேரமும் உன் மண்டை ஓட்டுக்குள் திணிக்கப்பட்டிருக்கின்றன. நீ எங்கே போனாலும் எப்படி வாழ்ந்தாலும் அது இறைவன் விதித்தது என்று சிவசிவம் என்று சொல்லிக்கொண்டே இரு. சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய பாதம் பற்றியதால் மட்டுமே என்னுடைய பாவம் கரைந்ததையா என்று நீ சொல்கின்ற அளவுக்கு உன்னுடைய பாவங்களை கர்மாக்களை எல்லாம் நான் போக்குகின்றேன். உன்னுடைய வாழ்வை நான் இனிமையாக்குகின்றேன். எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. இத்தனை காலமும் காத்து கொண்டுதானே இருந்தாய். இன்னும் கொஞ்ச காலம்தான் நீ பொறுமையோடு காத்திரு. உன் சாயப்பா உனக்காகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டிரு. கூடிய விரைவில் நீ சந்தோஷமடையப் போகிறாய். சந்தோஷமான செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது என் தங்கமே. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் அனுப்பப் போகிறேன். ஆனால் அதுவரை என் மீது நீ கோபப்படாமல் பொறுமையாக இரு. எதற்கெடுத்தாலும் நீ கண்ணீர் வடிக்காதே. அதீத கவலையும் கொள்ளாதே. உன் சாயப்பா உனக்கென அனைத்தையுமே செய்து தருவேன். தைரியமாக இரு என் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். உனக்கு அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம், மனக்குழப்பமும் வேண்டாம். உனக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கப் போகிறது. நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கப் போகிறது. இது சத்தியம்.